வீட்ல உள்ளவங்க எல்லா பேரையும் சொல்லு.
அதுல என்ன சொல்லிட்டா போச்சு. அழகப்பன் அழகாயி.
அழகப்பன் அழகாயி.
இருளப்பன் இருளாயி.
இருளப்பன் இருளாயி.
மெய்யப்பன் மெய்யாயி.
மெய்யப்பன் மெய்யாயி. நெக்ஸ்ட்.
மூக்கப்பன்
மூக்கையா.
என்னங்க எப்படிங்க எங்க வீட்டுல இருக்கும் பேரெல்லாம் கரெக்டா சொல்றீங்க?
யோ, உங்க குடும்பத்துல மூக்கப்பன்னா மூக்காய் தானே வந்து தொலையும். சரி சரி சொல்லு.
முத்தப்பன்.
முத்தப்பன்.
முத்தை. ராக்கப்பன்.
ராக்கப்பன்.
ராக்காய். அது மட்டும் இல்லாம அலமேலு எங்க அம்மா, புவனா என் தங்கச்சி.
அது யாரு?
நான் தான்.
இருபத்தி மூணு பேரா இந்த வீட்ல இருக்காங்க.
ஐயோ இல்லைங்க, நீங்க கடைசியில எழுந்தீங்களா அந்த மூணு பேர் அவங்க மட்டும் தான்.
காசு பணம் அதிகமா இருந்தாலே இப்படிதான் பண்ணுவீங்க. எப்படி ஃபுட்டை வேஸ்ட் பண்றானுங்க.
என்ன ப்ரோ ஆச்சு?
ப்ரோ, இந்த சமோசால ஏதாச்சும் குறை இருக்கான்னு பாருங்களேன்.
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
எந்த குறையும் இல்லல்ல. இத போய் குப்பை தொட்டியில போட்டு வச்சிருக்கானுங்க ப்ரோ.
சார், பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சிருச்சு. என் பையனை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போறேன் சார்.
வாங்கம்மா, என்ன கிளாஸ்மா?
நாங்களா சார், நாங்க மிடில் கிளாஸ் தான் சார்.
மிடில் கிளாஸா? உங்க பையன் என்ன கிளாஸ்ன்னு கேட்டமா?
ஏன் சார், நான் மிடில் கிளாஸ்னா என் பையன் மட்டும் நான் ஹை கிளாஸா? அவனும் மிடில் கிளாஸ் தானே சார்.
ஐயோ கடவுளே. ஏமா, உங்க பையன் என்ன கிளாஸ் தான் படிக்கிறான்?
ஓ, அதை கேட்டீங்களா sir? Fourth standard B section, miss பேரு சித்ரா மிஸ் சார்.
சித்ரா மிஸ்ஸாமா? என்ன காரணம் தான் அழைச்சிட்டு போறீங்க?
ஒரு ரெண்டு நாளா ஒரே வயித்து வலின்னு சொல்லிட்டு இருக்கான் சார், அதுதான் ஹாஸ்பிடல் போலாம்னு.
பார்த்தா அப்படி தெரியலையேமா.
ஏன் சார், வயித்து வலிய பார்த்தா எப்படி சார் தெரியும்? அது வயித்துக்குள்ள இருக்கு. கண்ணா, உனக்கு வயித்து வலி தானடா தங்கம்?
ஆமாமா.
பாருங்க சார்.
ஏமா, பையன் பேர் என்னமா?
சார், என் பையன் பேரு ஜீவன் சார். இவனுக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன் சஞ்சய் வீட்ல இருக்கான் சார்.
இந்த பையனோட அம்மா தானே நீங்க?
என்ன சார் கேள்வி இது? பார்த்தாலே தெரியலையா? முகச்சாடையிலேயே தெரியல.
ஹெச்எம் சொல்லிட்டு போங்கம்மா.
சரி சார், சொல்லிட்டு போறோம். ஏய், என்னடா பெரிய சிபிஐ கணக்குல கேள்வி கேக்குறாங்க, வா போலாம்.
சாப்பிடவா வந்தீங்க? என்ன வேணும்?
இட்லி இருக்கா?
இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா?
பரோட்டா இருக்கு, குருமா இல்ல.
வடை இருக்கா?
வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா
கேட்க மறந்துட்டேன், நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் பொள்ளாச்சியில அன்எம்ப்ளாய்ட்.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
தமிழா?
ஆமா.
தமிழ்ல சொல்லணும்னா, well, uh, how to say in Tamil? Exactly, I, I, I don't know how to. Uh...
தேவையில்ல. நைட்டு ஃபுல்லாக யோசிச்சு பார்த்தேன். அந்த ரேவதி எனக்கு ஓகே, அந்த வெள்ளைக்கறி நீயே வச்சுக்கோ. இப்போ சொல்லு, எங்க போற?
மச்சான் கோயிலுக்கு போறேன். நீ
போன் பண்றேன், அப்ப தெரியும் தேதி.
அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன். Uncle uncle please uncle please uncle uncle அப்பாவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணிடாதீங்க அங்கிள், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அங்கிள். ப்ளீஸ் சொல்றா.
பாயா லூசு.
அப்பாவுக்கு ஃபோன்.
இட்லியா dosa?
Dosa.
Dosa or parotta?
Dosa.
Dosa or pasta?
Dosa.
Dosa or puttu?
Dosa.
Dosa or biryani?
Dosa.
மாவு கம்பெனிலாம் உங்களை பிராண்ட் அம்பாசிடரா கூப்பிடுவாங்க. நானா
ஆமா, பெயிண்ட் அடிச்சா நான் சிவப்பாயிடுவேனா?
ஒரு முயற்சி தான். ஏழு எட்டு கோட்டை அடிச்சு பாக்குறேன், அதுலயும் நீ சிகப்பி ஆகலைன்னா ஒரே அடியா ஆசிட்ல முக்கி உன்னை வெள்ளையாக்கிடுறேன்.
போனே.
ஐநூறு ரூபா இருந்தா
செருப்பு பிஞ்சிரும். சில்லற காசு உனக்கு ஐநூறு ரூபாயா?
பிள்ளைய மட்டும் ஏழு பெத்து போட்டுருங்க, காசு கேட்டா நொல்லேனுங்க. போங்கடா மூதவிகளா.
நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா. அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு குறளும் எனக்கு மனப்பாடம். அது அப்படியே நான் தலைகீழ புரட்டு வண்டா.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே?
அது என்னமோப்பா, நான் படிக்கும் போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது.